மதிப்புக்குரியது, மரியாதைக்குரியது, வணக்கத்துக்குரியது, தாய்மைக்கு உரியது, கற்புக்கு உரியது, அன்புக்கு உரியது, பாசத்துக்கு உரியது, கொஞ்சம் வேஷத்துக்கு உரியது. இருண்ட உலகம் விடிந்தே தீரும். உன் தோல்விகள் எல்லாம் நொடிப்பொழுதில் வெற்றியாக மாறும். பார்த்தீங்களா, உங்க வாழ்க்கையில கடந்த காலத்துல ரெண்டு ஆண்டு உங்களுக்கு என்ன ஆண்டு? இரண்டு கண்டம். இரண்ட கண்டத்தையும் ஒரு பத்து கருப்பு பெட்ஷீட் போட்டு மூடுனா எப்படி இருக்கும்? ஒரு ஒரு லட்சம் கருப்பு செட்டு போட்டு மூடுனா எப்படி இருக்கும்? அந்த அளவுக்கு எந்த செயலால் எதை இழந்தோம்? அந்த இரண்டு ஆண்டுகளில் நமக்கு என்ன வந்தது? அந்த இரண்டு ஆண்டுகளில் எதை எதையெல்லாம் இழந்தோம்? வீட்டில் ஒன்றுமே இல்லை, எந்த மான மரியாதையும் இல்லை. அவ்வளவு துன்பத்துக்குள்ள போய் மாட்டிக்கொண்டு தவித்த கடகராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு சவாலாண்டு, ஒரு மிகப்பெரிய கனியோடு கனிவோடு உங்களுக்கு மலர்கின்ற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஏனென்றால் உங்களுடைய ராசிநாதன் சந்திரன் சூரியன் சந்திரனோட ஒளி கிரகத்தோட உபயத்துல இருக்காங்க. புத்தாண்டு பிறக்கிறது. அந்த புத்தாண்டு நேரத்துல கடகராசிக்கு இதுவரையும் இருந்த எல்லா வேதனைகளும் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு நீங்க கொண்டு அந்த சிரமத்தை உங்களுக்கு கொடுத்துருக்காரு. எல்லாத்தையும் இழந்தவங்களுக்கு இனிமேல் மீட்டக்கூடிய நாட்கள், இனிமேல் செல்வ சிறப்போடு இருக்கக்கூடிய நாட்கள், இனிமேல் வசந்த காலத்தை தேடி உங்களை வருகின்ற நாட்கள். இலையுதிர்காலம் முடிகின்றது, வசந்த காலம் தேடி வருகின்றது உங்களுக்கு. அப்படிப்பட்ட கடகராசி நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சற்று ஆறுதலா கொடுக்கும், சற்று ஆறுதலை கொடுத்து வெற்றியை கொடுக்கான ஆண்டா இருக்கும். விபரீதமான முடிவுக்கு நீங்க போக வேண்டிய அவசியம் இல்லை இனிமேல். மகரமும் கடகமும் ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு கால் வந்துருக்கு. எனக்கு ஒரு காலில் வரும்போது மகரமும் கடகமும் ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு கால் வந்துருது. அப்ப அவங்க என்ன நிலைமையில இருப்பாங்க பாருங்க, எப்படிப்பட்ட தன்மையில இருப்பாங்க, என்ன வேதனையில இருப்பாங்க. அப்ப சாதிக்கணுங்கிற அவங்களுக்கு அந்த எண்ணங்களா இருக்கும், இருக்கவே இருக்காது. அப்ப கடகராசி நேயர்களுக்கு சனி பயிற்சி நிச்சயமாக ஒரு நல்ல, என்னதான் இருந்தாலும் அஷ்டமத்து சனி முடிஞ்சு போயிடுச்சு. அஷ்டமத்து சனி முடிஞ்சு உங்க ராசிக்கு இப்ப வரக்கூடிய இப்பவும் குரு உங்களுக்கு லாபத்துல தான் இருக்கார்.
சனி பயிற்சி உங்களுடைய ராசிக்கு கண்டிப்பாக ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது ஒன்பதுங்கும் போது கொஞ்சம் மத்தியம பலனை கொடுப்பார். ஏன்னா மூணு ஆறு எட்டு பதினொன்னுல இருந்து தான் நல்ல வல்லமை பலன், மூணு ஆறு எட்டு பதினொன்று தான் நல்ல திறமை, அதுதான் அந்த பாவகத்துக்கு உச்சம். ஆனா உங்க ராசிக்கு ஏழு எட்டு ஒன்பதுல வர்றாரு. அப்போ உங்க ராசிக்கு மீனத்துக்கு ஒன்பதுல வர்றாரு. அப்ப தகப்பனார் சம்பந்தப்பட்ட சொத்துக்கள், தகப்பனார் சம்பந்தப்பட்ட சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் உரிய பங்கு, காலங்காலமாக இருக்கக்கூடிய பங்கு, இதிலெல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது. முதல் பாயிண்ட் இதெல்லாம் இருக்கக்கூடிய முதல் பாயிண்ட், இதெல்லாம் வரக்கூடிய நன்மைகள் கடகராசிக்கு அதிகம். அப்ப கடகராசிக்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சாலும் உங்களுடைய தசாபுத்தி நீங்க பார்த்து கொள்ளுங்கள். உங்க தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு கண்டிப்பாக கடகராசி நேயர்களுக்கு ராசிநாதன் எங்க இருக்கிறார்? புது வருஷத்துக்கு தனுசுல இருக்கிறார், உங்க ஜாதகத்துல எங்க இருக்கிறார்? இது கோச்சார பலன் தானே. அப்போ உங்க ராசியில எங்க இருக்கிறார் என்பதை நினைத்து கொண்டு கடகராசி நேயர்கள் செயல்படுங்கள். அப்ப எப்படிப்பட்ட தன்மையோட இருக்கணும்? நீர் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும், சப்மிரிஷன் பாத்தீங்களா, விவசாயம், நீரேற்றும் பம்பு, நீரேற்றும் பம்பு, எல்லா எல்லோருக்கும் வெளிநாட்டுக்கு போறிய வாய்ப்பு, ஜலராசி வெளிநாட்டுக்கு போறிய வாய்ப்பு நிறையவே கிடைக்கும். அது நீங்க கடக லக்கணமா இருந்தாலும் சரி, கடக ராசியா இருந்தாலும் சரி, தனுசு ராசியா இருந்தாலும் சரி, தனுசு லக்கணமா இருந்தாலும் சரி, வெளிநாட்டு டியூ டு அப்ராட் கண்ட்ரி, அந்த வெளிநாட்டுக்கு போறிய வாய்ப்புகள் நிறைய இருக்கும் என்று பணிவாக தெரிவித்துக் கொள்கின்றேன். கடகராசி நேயர்களுக்கு கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் சுவாமிஜி. நான் உங்ககிட்ட எதுவுமே பேசல, நான் என்ன பேசி என்ன போதும், நீங்க அதை தான் சொல்லிட்டே இருப்பீங்க, அரைச்சமாக தான் அரைச்சிருப்பீங்க. அதுக்கு அர்த்தம் இல்லை. உங்களுடைய ஸ்திரத்தன்மை இப்போதுதான் மேலோங்க போகின்றது. உங்களுடைய ஸ்திரத்தன்மை இப்போதுதான் மேலோங்க போகின்றது. உங்க தசாபுத்தியை பார்த்துக்கங்க. உங்களுக்குரிய தொழில் விவசாயம், உங்களுக்கு தொழில் நீர் சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலும், வெண்சங்கு சம்பந்தப்பட்ட தொழில், மீன் கருவாடுன்னு சொல்ல பார்த்தீங்களா அந்த சம்பந்தப்பட்ட தொழில், இதெல்லாம் கடலுக்கு ஃபாரின் கண்ட்ரி போகிறது, ஏஜென்சி, அம்பாசிடர், இந்த மாதிரி போகக்கூடிய எல்லா தொழிலுக்குமே கடகத்துக்கு அரசியல் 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 சாசனத்தை அரசியல் போறதுக்கும் உங்களுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கும். கடகராசிக்கு அரசியல் போறதுக்கும் கொஞ்சம் சான்ஸ் இருக்குது. உங்க தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு பயணித்தீரானால் இந்த கடகராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமாக அமையும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. அப்ப கடகராசி நேயர்களுக்கு உங்க தசாபுத்தியை பார்த்துக்கிறோமா சார்? கண்டிப்பா பார்க்கணும். கடகராசி கண்டிப்பா தசாபுத்தி பார்க்கணும். அப்படி பார்த்து வந்தா தான் இந்த அஷ்டமத்து சனியினுடைய தாக்கத்தை குறைக்க முடியும். அந்த வகையிலே இனிமேல் வரக்கூடிய எல்லா வேலையிலையும் உங்களுடைய உங்க ஜாதகத்துக்கு வேண்டிய கொடுக்கல் வாங்கலும் தயவு செய்து போயிடாங்க. இந்த வட்டிக்கு கொடுக்கல் வாங்கலும் தயவு செய்து போகாது.
கொடுக்கல் வாங்கல் அறவே ஆகாது. அப்படிப்பட்ட காமனாக கூடிய எம்என்சி கம்பெனியோ இல்லை பிரான்ச் ஆஃபீஸோ இந்த மாதிரி இடத்துல வேலை செய்யும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருந்து வந்திருக்கிறீங்க. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பயிற்சி கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக இருக்கும். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வரக்கூடிய பலன்கள் எல்லாமே கடகராசிக்கு இனிமேல் கொஞ்சம் நல்ல ஒத்துழைப்பை கொடுக்கக்கூடியதாகத்தான் இருக்கும். அதுல குறிப்பாக உங்க ராசிக்கு குரு வந்து மே மாசத்துல பன்னெண்டுக்கு வர்றாரு. பன்னெண்டுக்கு வந்தாலும் பரவாயில்லை. பன்னெண்டுக்கு வரும்போது என்ன பண்ண போறாரு? பயப்படாம இருக்கலாம். உங்களுக்கு அகலக்கால் மட்டும் வச்சிடக்கூடாது. அகலக்கால் வச்சிடாதீங்க. நிச்சயமாக அது ஒரு மகத்தான ஆண்டாக இருக்கும். ராகு கேது பயிற்சி உங்களுக்கு நல்லதாக போகும், பார்த்துக்கோங்க. ராகு கேது பயிற்சி உங்க ராசிக்கு எட்டுல வரப்போறாரு. அப்ப ராகு கேது பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்ப கிட்டத்தட்ட சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இது ரெண்டுமே உங்களுக்கு குரு பயிற்சி உங்க லக் உங்க ராசிக்கு லக்கணத்துக்கு நட்பு கிரகம் இல்லையா, அவர் மட்டும் உங்களுக்கு பன்னெண்டுல சுபவிரயமா ஆக்கிக்கிற போறோம். சுபவிரயமா ஆக்கி போறோம். குறிப்பாக அம்பாள் வழிபாடு நல்லா பண்ணுங்க. கடகராசிக்கு அம்பாள் வழிபாடு நல்லா பண்ணுங்க. வடக்கு முக வழிபாடு நல்லா பண்ணுங்க. லலிதா சஹஸ்ரநாமம் நல்லா படிங்க. பவானி அஷ்டகம், பவானி அஷ்டகத்தை கண்டிப்பா நல்லா படிங்க. அம்பாளுடைய கிருபையில பவானி அஷ்டகம் அவ்வளவு சீக்கிரம் யாரும் படிக்க முடியாது. கேஸ்ட்ல போட்டு போட்டு பார்த்து பவானி அஷ்டத்தை கொஞ்சம் தெளிவா படிச்சுக்கோங்க. இப்படிலாம் படிச்சு வந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கொஞ்சம் சிறப்பான ஆண்டதாக இருக்கும். அடுத்து உங்களுக்கு வந்து அதாவது பியூர் வெள்ளைன்னு சொல்றதை விட வெள்ளை கலர், வெண்கலர், வெண்காந்த பூக்கள், மல்லிகை, ஜம்பங்கி, பாரிசாதம், இப்படி மலர்கள் உங்களுக்கு இப்படி மலர்கள்லாம் போட்டு அர்த்தநாரீஸ்வரர் அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அத்தறிவில் உய்வினை நாடாது இருப்பது உந்தமக்கு ஊனமென்றே கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றது நாம் அடியும் செய்வினை வந்து எம்மை தீண்டப்பெற திரு நீலகண்டம், தீவினை வந்து எம்ம தீண்டப்பெற திரு நீலகண்டம் என்ற பதிகத்தை காலையில ஒரு தடவை சாய். ஏன்னா இப்பெல்லாம் எந்த அளவுக்கு கிராமங்கள் கூட இப்ப தூங்கல, கிராமங்களோட பயங்கர ஆக்டிவிட்டியா இருக்குது. இப்போ டவுனுக்குள்ளேயாவது கொஞ்சம் இருந்துக்கலாம், கிராமத்துல அவ்வளவு மோசமாலாம் நடக்குது, நல்லது நடக்குது, கெட்டது நடக்குது. அதனால எல்லாரும் நல்லா இருக்கணும், லோக சமஸ்தக என்று கூறி கண்டிப்பாக அந்த அர்த்தநாரீஸ்வரர் பதிகத்தை பாடுங்க. உங்களுக்குரிய யோக நம்பர், உங்களுக்குரிய யோக நம்பர் மூன்று முப்பத்தேழு முப்பது, இதெல்லாம் உங்க நம்பர் எடுத்துக்கலாம். ஒன்பதையும் எடுத்துக்கங்க. வெள்ளை நிற வேஷ்டி, வெள்ளை நிற ஷர்ட்டு, இதெல்லாம் நல்ல இஷ்டமா கும்பிடு, இஷ்டமா போட்டுக்கங்க. அந்த வஸ்திர தானம் கொடுங்க, அன்னதானம் கொடுங்க, ஆடை தானம் கொடுங்க, எல்லாமே கொடுங்க. வெற்றி கண்டிப்பா அஷ்டமத்து சனி முடிஞ்சுன்னா உங்களுக்கு தேடி வந்துடும். உங்க தசாபத்தியை பார்த்துக்கோங்க. கண்டிப்பா கண்டிப்பா தேடி வரும். உங்க பட்ட கஷ்டங்கள் இனிமேல் எதுவும் கிடையாது, குறைய ஆரம்பிச்சிடும். வாழ்த்துக்கள்.